திமுகவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கு. அந்த கொந்தளிப்பை திசை திருப்பத்துக்காக அண்ணாமலை போட்ட ஒரு திட்டம் தான் சாட்டையால் அடிச்சு தன்னைத்தானே. ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களே உதயநிதி கூட நின்று போட்டோ எடுக்க முடியாம இன்னைக்கு எத்தனை பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பையன் சர்வசாதாரணமா எடுக்கிறான். ஞானதேசின்னு ஒரே வழக்கோட முடிச்சு ஜெயிலில் போறது தான் திமுக மும்முரம் காட்டுது. அதுக்கு அண்ணாமலை துணை போறாருன்னா எந்த வகையில் நியாயம்?
வேற யாரோ ஒரு முக்கியமான நபர்களை காப்பாற்றுவதற்காக கூட இப்படி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம்.
இதுல அநேக பேர் மாட்டுவானுங்க. காலை உடைக்காம கால் உடைச்ச மாதிரி சீன் போறாங்கன்னா அப்ப ஏதோ மர்மம் இருக்குன்னு தானே. அண்ணாமலை திமுகவுக்கு ஆதரவா போராட்டத்தை திசை திருப்பிட்டாருன்னு தான் இன்னைக்கு சோசியல் மீடியால ஹைலைட்டா இருக்கு.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். அவரிடம் தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து பல்வேறு கேள்விகள் கேட்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வாங்க.
இன்றைக்கு காலையில எழுந்த உடனே இன்னைக்கு எல்லாரும் செய்தித்தாளில் பார்த்தாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒரு சிலர் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போச்சு, ஒரு பக்கம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னும் சிலர் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து தொடர்ந்து திமுக மேல வைக்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு கடுமையான செயலை வந்து செஞ்சிருக்கிறாரு. அதுவும் விமர்சனத்துக்குள்ள இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்குன்னா மோசமா இருக்குதான், மோசமா இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, மக்கள் வைக்கிற விமர்சனம் இப்போ உண்மைதான், அந்த மாதிரிதான் இருக்கு நிலைமை அப்படின்றீங்களா?
இது அப்படித்தானே இருக்கு. இவங்களுக்கு என்னங்க, அதாவது அவங்களுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குறதுக்கே தமிழக காவல்துறைக்கு சரியா இருக்கு. சவுக்கு சங்கர் பின்னாடியே ஓடுறீங்க, அல்லது மற்றவங்க திமுகவுக்கு எதிராக அல்லது அரசுக்கு எதிராக யார் யார் பேசுகிறாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறது, அவங்கள உளவு பார்க்கறது, அவங்க என்ன பண்ணுறாங்க இது பண்ண, அதுக்கே உங்க காவல்துறையை வந்து முடக்கி வச்சுருக்காங்க. இப்போ சவுக்கு சங்கரை எடுத்துட்டிங்கன்னா மதுரை கோர்ட்டு வந்து ஒரு வழக்கில் வந்து பிடிவாரண்ட்டு பிறப்பிக்குது. நான் பல வழக்கு பார்த்தவன்றதுனால எனக்கு அனுபவ ரீதியாக தெரியும். இப்போ ஒரு வழக்கில் வந்து ஒரு மனிதனுக்கு பிடிவாரண்ட்டு பிறப்பிச்சாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு அனுப்புவாங்க அந்த வாரண்ட்டை. அந்த காவல்துறை வந்து அந்த நபரை வந்து தேடி கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். இதுதான் வந்து புரோட்டோகால். பட்டு 10 மணிக்கு கோர்ட்டுக்கு போகலன்னு சொல்லி 11 மணிக்கு செய்தி வருது, சவுக்கு சங்கர் மீது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது மதுரை கோர்ட் அப்படின்னு செய்தியாக தான் வருது.
ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ப்ராசஸ் நடந்துருது. நீங்க சொல்றது சம்மன் கொடுக்குறது செய்தியே வந்துருது.
செய்தியாக வந்தது. அப்போ செய்தி வந்த அடுத்த நிமிஷமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சவுக்கு சங்கரை வந்து என்ன பண்ணுறாங்க, இது டி நகர் டி நகர் மந்தவெளி ஏசியோ டி நகர் ஏசியோ போய் அவரை வந்து ஆஃபீஸ்லேருந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போய் உட்கார வச்சிடறாரு. உட்கார வச்சு இரவு வந்து தேனி காவல்துறை வந்து அவரை கூப்பிட்டு போய் அடுத்த நாள் தான் நீதிமன்றத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது புரோட்டோகாலே இல்லையே. தேனி காவல்துறை வந்து அந்த வாரண்ட்டை காமிச்சு, நான் உங்களை இந்த விஷயத்துக்காக நீங்கள் கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஆஜராகி கையெழுத்து போடணும், போடல, அதனால கோர்ட்டு பிடி வாரண்ட்டை பிறப்பிச்சிருக்குன்னு சொல்லி காமிக்கணும். காமிச்சு அந்த அடிப்படையில் தான் அவரை கூப்பிட்டு போகணும். அப்போது இது சட்ட விதிகளுக்கு கொஞ்சம் கூட மதிப்பளிக்காமல் இவங்களா வந்து இங்கே இருக்கிற போலீஸ் வந்து பிடிச்சி போய் அவரை உட்கார வச்சிருக்குன்னு சொன்னால் அவர் என்ன ஓடி தலைமறைவாகக்கூடிய நபரா? இல்லையே. அப்போ காவல்துறை எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், பண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அவர் செல்ஃபோன் என்ன எங்கே வச்சிருக்காரு, அதுக்காக ஒரு டீம், அதாவது சவுக்கு சங்கருடைய செல்ஃபோனை தேடுறதுக்காக ஒரு டீம், அதுக்கப்புறம் அவங்க கூட வேலை செஞ்சோம். இதெல்லாம் வந்து தேவையா? நீங்கள் வந்து ஒரு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நபர், அவங்ககிட்ட விசாரணையே செய்யக்கூடாது, நேராக போய் நீதிமன்றத்தில் போய் ஒப்படைக்கணும். பிடிச்சிங்கன்னா கூட நீதிமன்றத்தை ஒப்படைக்கணும். லட்சக்கணக்கான பிடிவாரண்ட்டுகளுக்கு குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் காவல்துறை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு சவுக்கு சங்கர் விஷயத்தில் மட்டும் வித்தின் 1 ஹவரில் அவரை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்கன்னா அப்போ இது அரசியல் பழி வாங்கும் நிகழ்வு தானே.
இல்லை, இது இடையில சொல்றாங்க, அதாவது சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் இருக்கிறாங்க, ஜெயிலிருந்து பெயில் வரக்கூடிய குற்றவாளிகள் வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு காவலர்களை நியமிக்கணும். அவங்கள வந்து கண்காணிக்க முட்டுறாங்க. ஒரு குற்றத்தை செஞ்சவங்களே திரும்ப திரும்ப தொடர்ந்து பல குற்றங்களை அடுக்கடுக்கா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம யாரை காரணம் சொல்றோன்ற விமர்சனத்தையும் மக்கள் இன்னைக்கு
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். சவுக்கு சங்கர் விஷயத்தை எதுக்கு மேற்கோள் காட்டணும்னு சொன்னால், நீங்கள் அந்த விஷயத்துக்கெல்லாம் கண்ணும் கருத்துமாக இருந்து தமிழக காவல்துறை, அது சென்னை மாநகர காவல்துறை வந்து பண்ணீங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு மாணவியை வந்து இப்படி வந்து ஒரு அண்ணா பல்கலைக்கழகம், அதாவது புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம் அது அண்ணா பல்கலைக்கழகம்னா சாதாரணமான நபர்களுக்கு அங்கே வந்து அந்த விடுதியிலையோ அந்த கல்லூரியிலேயோ சீட்டு கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு மாணவி அங்கே படிக்கிறா. அந்த மாணவிக்கு இப்படி ஒரு பாலியல் சீண்டலில் பாலியல் பலாத்காரமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ மெத்தன போக்கு ஏன் காவல்துறைக்கு? அதுதானே இருக்குது. இப்போ காவல்துறை என்ன சொல்லுது? அதை பற்றி கமிஷனர் என்ன சொல்கிறாரு? புகார் வந்தது, 100க்கு வந்தது, அதுவும் 100க்கு ஃபோன் வந்தது, 100 போய் புகார் பதிவு பண்ணாங்க. புகார் பதிவு பண்ணி நாங்கள் ப்ரொசீஜராக என்ன இருக்கோ பண்ணுறோம், விசாரித்தோம், அதில் ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்க, அவரை கைது பண்ணியிருக்கோம், விஷயம் முடிஞ்சுது.
இல்லை, சோசியல் மீடியாக்களில் கூட அவங்களுடைய ஆதங்களை பதிவு செய்யும்போது அந்த கருத்துக்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு சாதாரண ஒரு அடிதடி வழக்கு, ஒரு திருட்டு வழக்குல போறவங்களை கூட கையும் காலும் வந்து முறிஞ்சு மாவு கட்டு போட்டு அவங்களோட போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற வேடிக்கைகள் நம்ம பார்த்துருக்குறோம். இவ்வளவு பெரிய செயலை செஞ்சிருக்கிறான் அவன் வந்து அந்த அளவுக்கு கூட போலீஸ் வந்து அவன் கவனிக்கல, ஏற்கனவே கொடுத்த அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இல்லை, கரெக்டு. நான் என்ன சொல்கிறேன், கையை உடைச்சிருக்குதா காலை உடைச்சா மாவு கட்டு போட்டு வச்சிருக்கு இல்லையா?
அப்ப இதெல்லாம் வந்து சித்தரிக்க, அதாவது இது வந்து செட்டப் தான் அது. அந்த மாவு கட்டெல்லாம் நமக்கும் தெரியும். எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். உண்மையான கை உடைச்சு மாவு கட்டு எப்படி போட்டிருப்பாங்க காவல்துறை. போலியா வந்து கை உடைச்ச மாரி மாவு கட்டு போட்டு நீதிமன்றத்தில் நிப்பாட்டுற ஆளுங்க நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா போலியா. முதல்ல பார்த்தீங்கன்னா வெறும் கட்டு போட்டிருக்கு. அடுத்த நாள் தான் ஃபுல் கட்டு மாவு கட்டு போட்டிருக்காங்க பையனுக்கு. அதேமாதிரி காலில் இருக்கக்கூடிய மாவு கட்டில் பார்த்தீங்கன்னா, மாவு கட்டு காலை உடைச்சி மாவு கட்டு போட்டு போடுறது பெருசு இல்லை. அந்த விரலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வீங்கி விரிச்சு போய் நிற்கும் காலில். இப்போ காலை உடைச்சிட்டு மாவு கட்டு போட்டோம்னா விரலெல்லாம் இப்படி விரிஞ்சு நிற்கும். இதில் பாருங்கள், சர்வசாதாரணமாக ஏதோ ஒரு காலை வந்து துணியை சுற்றி விட்டா மாதிரி தான் இருக்குது பாருங்க. பாருங்க நம்ம சொல்கிறது. அப்போது அவசர அவசரமாக இந்த
இல்ல சந்தேகம் இருக்குன்றீங்க, அது ஊர்ஜிதமா சந்தேகம் இருக்கு அப்படின்னு.
100% இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், எப்போவுமே பாருங்கள், இது போன்ற வழக்குகளுக்கு ஒரு விஷயந்தான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம்ன்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் வந்து நிர்மலா தேவின்னு ஒரு பெண்ணு உங்களுக்கு தெரியும், பேராசிரியராக இருந்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியார்
நிறைய பெண்களை வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து இழுத்துட்டு போனாங்க.
ஆமாம், பல்கலைக்கழகங்கள், முதலாளிகளுக்கும் அரசியல்வாதிக்கும், ஏன் கவர்னர் வரைக்கும் வந்து இந்த மாணவிகளை வந்து பாலியலுக்கு அனுப்பி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு புகார் தான் வந்தது.
பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வந்து இது பண்ணிச்சாங்க.
ஆனால் அந்த பெண்ணை வந்து துருவ துருவ விசாரித்து தீவிரமாக புலன் விசாரணை செஞ்சதனுடைய விளைவு நிறைய பெண்கள் அந்த பெண்ணால் பாதிக்கப்பட்டாங்கன்ற விஷயம் அம்பலத்துக்கு வந்தது. அதனால தான் அந்த பெண்ணுக்கு வந்து அதிகபட்சமாக கடுங்காவல் தண்டனையை 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்து மகளிர் நீதிமன்றம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 90 வாக்கில் வந்து டாக்டர் பிரகாஷ்ன்னு சொல்லி மூட்டு அறுவை சிகிச்சையினுடைய ஸ்பெஷலிஸ்ட் அந்த ஆள் சென்னையில், அவ்வளோ திறமையான ஆள். அப்போ அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா, தன்கிட்ட ஒரு சிகிச்சைக்கு வரக்கூடிய பெண்களை எல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னா, ஆபாசமாக படம் எடுத்து அதன் பிறகு வந்து அவங்கள மிரட்டி ஆண் பெண் உறவு கொள்ள வச்சு வீடியோக்கள் எடுத்து அந்த வீடியோவை தன்னுடைய தம்பி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தம்பி மூலியமாக அப்போவே யூடியூப்பில் போன் வீடியோ வெளியிட்ட ஒரு நபர் அவன். யார்? டாக்டர் பிரகாஷ்ன்றது. நீங்கள் இப்போ கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரகாஷ்ன்னு இருக்கும். அப்போ அந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சாதாரணமாக 13, 14 வயசு சின்ன ஒரு சிறுவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் டிஸ்பென்சரி இருக்குது அண்ணா நகரில், நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு பையன் ஓடி வந்து அழுகுறான். என்னடா என்னடான்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. சார் எனக்கு இதேமாரி கொடுமை நடக்குது. என்ன கொடுமை? அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் நல்லவன் போல இருக்குது. உட்கார வச்சு அந்த பையனை, சிறுவனை உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த பையன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். இதுமாரி பெரிய பெரிய பெண்கள் கூட என்னை வந்து நிர்வாணமாக நடிக்க சொல்கிறாங்க, நிர்வாணமாக இருக்க சொல்கிறாங்க, நிர்வாணமாக இது பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அதை எல்லாத்தையும் விசாரித்து அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகளுக்கு சொல்லி உயர் அதிகாரி ஒரு டீம் போட்டு விசாரித்த விளைவு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, தனியார் கல்லூரி மாணவிகள், பெரிய பெரிய அதிகாரிகளுடைய மனைவிமார்கள், அரசியல்வாதி மனைவிமார்களெல்லாம் அப்படி பயன்படுத்தியிருக்காங்க. யார்? டாக்டர் பிரகாஷ். அதனால தான் டாக்டர் பிரகாஷும் 10 ஆண்டு தண்டனை கொடுத்து அவனும் சிறையில் இருந்தான். 10 ஆண்டுகள் தண்டனை சிறையில் இருந்தான். அப்போது விசாரணையை புலன் விசாரணையின் அடிப்படையில் தான் ஒரு வழக்கு, அவனை கைது பண்ணிட்டோம், அவன் காலை உடைச்சிட்டோம், கையை உடைச்சிட்டோம், அவனை ஜெயிலில் போட்டோம், இதை பற்றி பேசாதீங்க, இதுதான் திராவிட மாடல் அரசு.
எப்படி? இதுதான் திராவிட மாடல் அரசு. நாங்கள் எவ்வளோ துரிதமாக நடவடிக்கை எடுத்தோம் பாருங்க இது அப்படின்றாங்க இல்லையா?
மாவு கட்டு போட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி.
நான் என்ன சொல்றேன், இந்த வழக்கை வந்து புலன் விசாரணையில வந்து இன்னும் அவன் நிறைய என்ன சொல்லுது சார் சார்
இல்ல ஏற்கனவே கூட அவர் மேல பாலியல் வன்புணர்வு செஞ்ச கேஸே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நிறைய இருக்குன்றாங்க. அது இருக்கு, அது இருக்கு இல்லை, அது வேற விஷயங்க. இந்த விஷயத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த பெண் தரப்புல வந்து புகார் கொடுக்கும்போது அந்த பெண் வந்து என்ன சொல்லுது, நான் அந்த பெண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன் சார், உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அந்த பிள்ளைய, அந்த பெண்ணை அனுப்பி விட்றேன் அப்படி. அதாவது இவன் கற்பழிச்சது இல்லாமல் இவன் மற்றவங்களுக்கு விருந்தாக்க பார்த்துருக்கான்னு சொன்னால், இதில் தான் நீங்கள் வந்து என்னன்னு சொன்னால் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். ஒரு ஆத்திரத்தில் ஒரு பையன் ஒருத்தன் தவறு செஞ்சு நான் கற்பழிச்சுறேன்றது வேற விஷயம், அது வேற தன்மை கொண்டது. இது எப்படின்னா தான் வந்து இப்படி நடந்துக்கிட்டு இதன் மூலியமா மிரட்டி அதிகார வர்க்கத்துக்கும், அதாவது அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இவன் வந்து இந்த பெண்களை அனுப்புற வேலையை வந்து இவன் செஞ்சுட்டு இருந்திருக்கான்றது தான் இது. அதனோட நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
இல்ல அதனாலதான் அவருக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு, பின்னால ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படின்ற.
இல்லை அதான் சொல்றேன். நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, இது புலன் விசாரணை சரியில்லைன்றாங்க. புலன் விசாரணை உடனே சிபிஐக்கு மாற்றணும். ஏன்னா
இந்த ஞானசேகரனுக்கு வந்து உண்மையிலேயே அரசியல்வாதிகளுடைய துணையோட அவர் இருக்கிறாரு.
ஏங்க இன்னைக்கு ஒரு பொண்ணு, நான் அதான் சொல்றேன், டாக்டர் பிரகாஷ் மீது ஒரு பையன் புகார் கொடுத்ததுனால அது விசாரிச்சு புலன் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டதுனால எல்லாம் வெளியே வந்தது. நிர்மலா தேவி மீது ஒருத்தன் தான் புகார் கொடுத்தாங்க, அது அம்பலமாச்சு. இன்னைக்கு இது ஒரு புகார் தான் அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கக்கூடாது இல்லையா அரசு? திமுக ஏன் அதை மூடி மறைக்குதுன்றாங்க.
இல்ல இன்னைக்கு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றதுல வந்து ஒரு ஊர்ஜிதமா இல்லை. ஆனா அவர் வந்து இன்னைக்கு அரசுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமா இன்னைக்கு சாட்டையில எல்லாம் அடிச்சுக்கிட்டு அவர் தான் முதல் குரலா கொடுக்குறாரு இன்னைக்கு பெண்களுக்கு.
ஏங்க அண்ணாமலை முழுக்க முழுக்க திமுகவுக்கு துணை போயிட்டாருங்க இந்த விஷயத்துக்கு. இந்த மாணவி கற்பழிப்பு இல்ல 100% இன்னைக்கு விவாத பொருள் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த கல்லூரி மாணவி வந்து பாதிக்கப்பட்ட விஷயம் வந்து திமுகவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கு.
இதை வச்சு மட்டும் எப்படி நம்ம சொல்ல முடியும் திமுக துணை போயிட்டாரு அப்படின்னு?
அந்த கொந்தளிப்பை திசை திருப்பத்துக்காக அண்ணாமலை போட்ட ஒரு திட்டம் தான் சாட்டையால் அடிச்சு தன்னைத்தானே சாட்டையால்
சார் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும், எல்லாரும் குரல் கொடுக்கணும் தானே, ஒட்டுமொத்த மக்களுக்கு கவனம் திருப்ப திசை திருப்பத்தானே அவர் தன்னைத்தானே சாட்டையில அடிச்சுக்கிறார். இதை எப்படி நம்ம திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு நம்ம எடுத்துக்க முடியும்?
கிறுக்குத்தனமா செய்யக்கூடாது. இல்லை, நீங்க வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கீங்க. அப்போ அந்த வழக்குல வந்து தீவிரம் காட்டணும்னு சொன்னா உங்க உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி அந்த வழக்கு சிபிஐ மாற்றத்துக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருந்தா நம்ம லாஜிக்கா கைத்தட்டி வரவேற்கலாம்.
அதாவது அபிஷியலா அவர் பண்றதை பண்ணியிருந்திருக்கணும், அதை விட்டுட்டு அரசியலுக்காக பண்றாரு அப்படின்னா.
அதை இல்ல அபிஷியலா இல்ல, நீ அரசியலே பண்ணு, சிபிஐ இது உள்துறை அமைச்சரை சந்தி போய் நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுங்க, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றணும், இதுல வந்து நிறைய மர்மம், ஆமா கட்சியா போடுங்க, அதுதானுங்க அரசியல், ஆரோக்கியமான அரசியல்.
அதாவது கட்சி சார்பா பாஜக சார்பா போடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதை விட்டு நான் செருப்பே போட மாட்டேன்னு செருப்பு கையில தூக்கிட்டு போறதும், நான் சாட்டையால என்னை நானே அடிச்சுக்குன்றதெல்லாம் வந்து இவனை உண்மையில வந்து லண்டனுக்கு அனுப்புனாங்கல்ல. இவன் வந்து எல்லாரும் சொன்னாங்க படிக்க போயிருக்கா படிக்க போயிருக்கான், படிக்க போகல, ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்கான். அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஏதோ மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே இந்தியாவில் அவன் சாப்பிட்டுட்டு இருந்த மாத்திரைக்கும் அந்த மாத்திரைக்கும் ஏதோ மிஸ்ஃபயர் ஆயிட்டு இருக்கு.
இல்ல அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், அதை விட்டுட்டு தான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு தெரியும் இல்லையா, இப்போ அரசுக்கு வந்து நம்ம ஒரு மாநில தலைவராக நம்மளுடைய கண்டனத்தை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும், அதுக்காக தான் பண்ணியிருப்பாரு. அதை கவனத்தை திசை திருப்புற விதமா அப்படின்னு.
அதாவது தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி இருக்கு, படித்தவங்கெல்லாம் அறிவாளி இல்லை, படிக்காதவங்கெல்லாம் முட்டாளே இல்லை.
அதனால அவர் ஐபிஎஸ் படித்தா அறிவு இருக்கும், ஐபிஎஸ் படித்தா அறிவு இருக்குன்னு சொல்லி நினைக்கிற பற்றியா, இதுவே முட்டாள்தனம். அப்படி முட்டாள்தான். அது அவன் உண்மையிலே ஐபிஎஸ் படித்து அறிவோடு செயல்பட்டுனா இது அரசியல் இல்லைங்க, இது கீழ்த்தரமாக செயலுங்க. இந்த கூல் சுரேஷனுக்கு போட்டியாக போய் ஒரு இதில் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறது என்ன சொல்லு?
இல்ல, ஆளுங்கட்சியினுடைய அதிருப்தியை தெரிவிக்கும் விதமா அவர்கள் வந்து சாட்டை எடுத்து அடிச்சிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், நீ ஒரு தேசிய கட்சி, எனக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம் பாஜக.
இல்ல, ரஹீம் அவர்கள் வந்து குற்றம் சாட்டினாலே அவர் வந்து அவர் இஸ்லாமியர், இவர் வந்து பாஜக பிடிக்காது, அதனால அவருக்கு பாஜக மேல பாசிட்டிவ் எதுவும் சொல்ல மாட்டாரு, வேணும்னே பதிவு பண்ணுவாரு.
அதுதான் நான் சரி, நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். எனக்கு பாஜக பிடிக்காது தான், பாஜக பிடிக்காது தான். இருந்தாலும் அந்த கட்சி ஆளக்கூடிய, மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அவர் போய் கூல் சுரேஷுக்கு போட்டியா வந்து தெருவில் இறங்கி சாட்டையை எடுத்து அடிச்சுக்கலாமா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதான் திமுகவினர் கூட அந்த மாதிரியான மீம்ஸ்கள் எடுத்து போடலாம். எல்லா தலைவர்களுக்கு வந்து மீம்ஸ் எடுத்து போறாரு. அண்ணாமலை இன்னைக்கு கவனத்தை திசை திருப்பிட்டாரு. முதல் முறையா இதுக்கு முன்னாடிலாம் அவர் இந்த மாதிரி விஷயத்தை கையாளல, இப்பதான் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு.
அதை தான் சொல்றேன், அதை தான் நான் சொல்றேன். நான் திசை திருப்பிட்டார். உண்மையிலே இந்த மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை விஷயத்தை திசை திருப்பி தனக்கு, அதாவது அத்தனை சோசியல் மீடியாவும் ஊடகங்களும் தன்னை பற்றி பேசணும். இதுதான் அண்ணாமலையுடைய விருப்பம்.
இல்ல, எப்படினாலும் வந்துரும்ல அந்த விஷயம்.
இது ஆரோக்கியமான அரசியலா?
இல்ல, எப்படி இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து சாட்டை அடிச்சுக்கிட்டாரு, நான் தன் பக்கத்து கவனத்தை திசை திருப்பினாலும் ஏன் அடிச்சுக்கிட்டாரு, எதற்காக அடிச்சுக்கிட்டாரு, அப்ப அந்த மாணவிக்காக தான் அடிச்சுக்கிட்டாருன்றது வந்துரும் இல்லையா?
சரி, நாளைக்கு நான் சரி நாளைக்கு கைத்தில் நடப்பாரா?
அவருடைய இலக்கை போய் நிறைவேறுதானே.
நாளைக்கு மறுநாள் வந்து குட்டிக்கரணம் போடுவாரா? என்ன சார்?
ஒரு மாநில தலைவர் வந்து ஒரு கவனத்தை திசை திருப்பணும், ஆளுங்கட்சியுடைய குற்றத்தை எதிர்ப்பு தெரிவிக்கணுன்ற விதமா செஞ்சிருக்கிறார்.
ஏங்க கவனத்தை திசை திருப்பணும் என்பதல்லைங்க.
அதை நம்ம எப்படி வேடிக்கையா சொல்ல முடியும்?
இந்த விஷயத்தை வந்து சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சரியான முறையில் அணுகி இந்த வழக்கு சிபிஐக்கு சிபிஐ ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்களாம் இல்லை, அவங்களும் சாதாரணமான போலீஸ் தான். இங்கேருந்து போறவங்க தான் அங்கே இருப்பாங்க, இங்கேருந்து போறவங்க தான் இங்கே இருப்பான். ஆனாலும் என்னன்னா மாநில அரசினுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டான். இது மாநில அரசினுடைய தூண்டுதல் இருக்கும், துணை உதவி, அதாவது அவங்களுடைய உடந்தை இல்லாமல் இந்த நபர் இந்த மாதிரி கொடுமையை செஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை. ஒருத்தன் கற்பழிச்சான்னா வேற விஷயங்க, கற்பழிக்கிறது மட்டும் இல்லைங்க, இவன் அடுத்தவங்களுக்கு விருந்தாக்குறாங்க. எப்படி நிர்மலா தேவி செஞ்சாலும், எப்படி டாக்டர் பிரகாஷ் செஞ்சாலும், அதே மாதிரி தான் இந்த ஞானதேசிகன் என்ற நாதாரியும் செஞ்சிருக்கான். அப்படிங்கும்போது ஞானதேசிகன் ஒரே வழக்கோட முடிச்சு ஜெயிலில் போகிறது தான் திமுக மும்முரம் காட்டுது. அதுக்கு அண்ணாமலை துணை போறாருன்னா எந்த வகையில் நியாயம்?
இல்ல, இன்னைக்கு கூட சில பேர் வந்து சோசியல் மீடியாக்களை சொல்றாங்க, இவர் வந்து திமுகவை சேர்ந்த நபர்னு சொல்லி திமுக குற்றம் சாட்டி முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது முற்றிலும் வந்து தவறு, அவருக்கு திமுக சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சைடு பண்றாங்க. இவங்க என்ன மக்கள் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட பிரச்சனையை பேசுறதை விட இது உன் கட்சிக்கார செஞ்சானா ஏன் கட்சிக்கார செஞ்சானா அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாங்கன்றது நீங்க பார்க்க முடியுது சோசியல் மீடியா.
இல்லை நானும் சொல்றேன். இப்போ இந்த பையன் வந்து 2017லேருந்து 14லேருந்து இதுமாரி செயல்களில் ஈடுபட்டதா இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்து 2014ல வந்து பல்கலைக்கழகத்துக்குள்ளே நுழைஞ்சு போய் அப்போது வந்து காவல்துறை அவனை தடுத்து அவனை கைது பண்ணியிருக்காங்க 2014ல. இப்போ இல்லை, 2014ல. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் நீண்ட காலமாக ஒரு குற்ற இந்த மாதிரி விஷயங்களில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர், பல வழக்குகள் இவன் மேலே இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இது போன்ற நபர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து சர்வசாதாரணமாக புகைப்படம் எடுக்கிறாருன்னா நான் சொல்கிறேன், உங்களால் முடியுமா உதயநிதி சந்திச்சு?
இல்ல 1008 ப்ரொசீஜர் இருக்கு, புரோட்டோகால் இருக்கு, அது தெரிஞ்சிருக்கு.
இல்லை, உங்களால் முடியுமா போய் ஃபோட்டோ? நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க, ஊடகவியலாளராக இருக்கீங்க,
இல்ல அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அவ்வளவு சீக்கிரம் சந்திக்க விட மாட்டாங்க.
விடாது. அப்போ என்னால் முடியுமா? முடியாது. அப்போ ஒரு நபர் போய் வாங்குறாருன்னு சொன்னால் நிச்சயம் வந்து அந்த நபர் வந்து கூட்டிகிட்டு போன நபர்கள் மிக முக்கியமான நபர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த
கட்சிக்காரங்க, நெருங்கிய கட்சிக்காரங்க, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா தான் உள்ள போயிருக்க முடியும் அப்படின்றது.
போயிருக்க முடியும், இல்லைன்னா போக முடியாது அந்த நபர்கிட்ட.
இல்ல சொல்றாங்கல்ல, யாரோ ஒருத்தர் கட்சிக்கு வந்திருப்பாங்க, போட்டோ எடுக்கணும்னு கேட்டிருப்பாங்க, போட்டோ தான் எடுக்கிறோம் அப்படின்னு பல போட்டோக்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதே நம்ம பார்க்க
அதாவது நானும் சொல்கிறேன், அதிகாரத்தில் இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் ஒரு சிறு அமைப்பு வச்சுருக்கோம், எங்ககிட்ட ஒருத்தர் ஃபோட்டோ பிடிக்கிறேன்றது வேற. உதயநிதியெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு சொன்னால், ஒரு 2-3 பாதுகாப்பு வளையம் இருக்குது அவருக்கு. ஒரு டிசி தலைமையில் ஒரு 50க்கும் மேற்பட்ட காவலர், அதாவது எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், இப்படி வந்து ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. சர்வசாதாரணமாக இப்போ உதயநிதி ஸ்டாலின் சந்திக்க முடியாது. அவன் கட்சியில் உள்ள 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்களே உதயநிதி கூட நின்று ஃபோட்டோ எடுக்க முடியாமல் இன்னைக்கு எத்தனை பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பையன் சர்வசாதாரணமாக எடுக்கிறான்னு சொன்னால், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போனாங்க, அதனால் அங்கே போய் எடுத்திருப்பாங்க அப்படின்ற இந்த முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையெல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ஏற்கனவே ஜாபர் சாதிக் விஷயத்துல கூட அப்படிதான் சொன்னாங்க இல்லையா, போட்டோ எடுக்க கூடாது.
இல்லை, ஆமாம், அதான் சொல்கிறேன், ஜாபர் சாதிக் விஷயமும் சரி. அப்போ அவ்வளோ போலீஸ் வளையத்துக்கு மீறி போகிறான்னா காவல்துறைக்கு தெரியாதா? அது ஒன்ஸ் அப் அந்த டைம். இப்போ நவநீதம் போகிறான்னா நவநீதியின் மீது என்ன வழக்கு இருக்குது, நவநீத கிருஷ்ணன் மீது என்ன வழக்கு இருக்குன்னு தெரியாது. என்ன சொல்கிறீங்க? இப்போ வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்படி ஃபோட்டோ எடுத்தாலும் சொல்கிற ஆப்பில் உங்களுக்கு எத்தனை வழக்கு இருக்குது, எத்தனை வழக்கு முடிஞ்சிருக்கு, எத்தனை வழக்கு நிலுவையில் இருக்குன்றது காமிச்சிடும். அந்த அளவுக்கு ஆப்பெல்லாம் போலீஸில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பையன் வந்து ஞானதேசிகன் தானே அந்த பையன் பேர்? ஆமாம், ஞானசேகரன்.
ஞானசேகர்.
அந்த பையன் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து எப்படி அனுமதிப்பாங்க? என்ன நீங்களும் சேர்ந்துட்டு
இல்ல மாசு அவர்கள் கூடயும் போட்டோ எடுத்திருக்கிறாரு. திமுகவுடைய நிர்வாகி முக்கியமான
இல்லை, இல்லை மா சுப்பிரமணியம் பற்றி எடுக்கிறது நான் அது பெருசாக பேச மாட்டேன். நீங்கள் சொல்கிறீங்களா, அது வந்து அப்படிதான், யார் வேணாலும் வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா ஒரு அமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு, ஆனால் ஒரு ஃபோட்டோ என்ன எடுத்துக்கலாம். ஆனால் உதயநிதியின் கிட்ட அப்படி எடுக்க முடியாதுன்ற நான் அடுத்து திரும்ப திரும்ப சொல்கிறதா தான். உதயநிதி கிட்ட அப்படி எடுக்க முடியாது, புகைப்படம் எடுக்க முடியாது.
அப்ப திமுகவினுடைய ஒரு இரண்டாம் கட்டமும் மூன்றாம் கட்டமும் தலைவருடைய அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கும் நெருக்கம் இருக்கு அப்படின்றத ஊர்ஜிதமா சொல்றீங்க. அதன் மூலியமா தான் பாதுகாக்கப்படுறாரு.
அதுதான் ஏன் சொன்னா, இவன் வந்து கற்பழிச்சது மட்டும் நீங்க பேசுறீங்க, கற்பழிச்சது மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கு விருந்தாக்குறது இவனுடைய தொழில். எப்படி நிர்மலா தேவி பண்ணா, எப்படி டாக்டர் பிரகாஷ் செஞ்சானோ அதே நிலை தான் இவனும் செஞ்சிருக்கான் போது, அப்ப இது புலன் விசாரணை தீவிரப்படுத்தினா இதுல அநேக பேர் மாட்டுவானுங்க, புரியுதுங்களா? எத்தனை அதிகாரிகளா இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம், அல்லது பெரும் பெரும் இப்போ செல்வந்தர்களா இருப்பாங்க. ஏன்னா அவன் ருசி கண்ட பொண்ணு. அதனால தான் நாம ஒரு தடவை போயிட்டு ஒரு பெண்ணை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம சொல்ற ஆள்கிட்ட போகணும் இந்த பெண்ணு. அதனால தான் வந்து சர்வசாதாரணமாக உதயநிதி போய் இவங்க சந்திச்சுட்டு வரான். அப்போ உதயநிதி வந்து இதில் தொடர்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. உதயநிதிக்கு இருக்கா இல்லையான்றது இல்லை. ஆனால் உதயநிதி கிட்ட இந்த நபர் போகிற அளவுக்கு ஒரு செல்வாக்கு பெற்றிருக்கான்னா இதுக்கு காரணம் என்ன, இதுதான் நீங்கள் பார்க்கணும்.
இந்த செல்வாக்கு மூலியமா தான் இத்தனை வருஷமா சுதந்திரமா இருந்திருக்கிறாரு, அரசியல் செல்வாக்கோட அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து நாங்கள் கைது பண்ணிட்டோம், பிடிச்சி உள்ள போட்டோம், அவனை வந்து தண்டிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த பம்மாத்து வேலை தான் இது பண்ணக்கூடாதுன்ற. இது புலன் விசாரணையில வந்து நிச்சயம் இதுல நிறைய பேர் இது எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு அவசர அவசரமா எப்படி திருவங்கடத்தை தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்ணி வழக்கு அதோட முடிச்சாங்க. ஒரு வட்டத்துக்கு கொண்டு வந்தாங்கல்ல.
தீவிர நடவடிக்கை எடுத்ததாக வந்து நீ பரவாயில்ல, தொடர்ந்து 100 நாள் நிக்காம விசாரணை போச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
எது அதை தான் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அதுதான் சொல்றேன்.
அந்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வந்து துரிதமா பண்ணாங்க அப்படின்னு
அவசர அவசரமா A1 accuse நீங்க என்கவுண்டர் பண்ணிட்டு வேற யாருக்கு தண்டிப்பீங்க நீதிமன்றத்தில்? நான் கேட்குறேன் உங்களுக்கு, சொல்லுங்க, யாரை சார் தண்டிக்க முடியும்?
என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. ஆனா ஒண்ணா
முக்கியமான குற்றவாளியை வச்சாதாங்க குற்றத்திலே வந்து அந்த ஒரு ஒரு வலு இருக்கும். A1 குற்றவாளியே வந்து நாங்கள் போட்டு தள்ளிட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் வேற யாருக்கு தண்டனை கொடுப்பீங்க நீங்க அந்த வழக்குல?
அப்ப
அப்படியே மீறி கீழ் அதாவது அமர்வு நீதிமன்றம் அப்படி தண்டனை கொடுத்தாலும் மேல்முறையீடு போனால் உடஞ்சிடும்.
அப்ப அந்த மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து உண்மையிலேயே மாணவிக்கு குரல் கொடுக்கல, அரசியலுக்காக திமுக சப்போர்ட் பண்றாருன்னு சொல்ல வரீங்க.
அரசியலுக்காக திசை திருப்பிட்டார். அப்படியே யூட்டர்ன் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு சோசியல் மீடியாவில்? நேற்று ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் என்ன இருக்குது, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் என்ன இருக்கு?
அண்ணாமலை மாணவிக்காக சாட்டையில அடித்துக் கொண்டார் தன்னை தானே திமுகவுடைய
அண்ணாமலை நான் மாணவிக்காக சாட்டையால் அடிச்சுட்டு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் அப்படி போடுது. அண்ணாமலை திமுகவுக்கு ஆதரவா இந்த போராட்டத்தை திசை திருப்பிட்டாருன்னு தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஹைலைட்டா இருக்கு. நீங்க பாருங்க எடுத்து.
இல்ல அது எதிர்கட்சியோடைய வேலையை கூட இருக்கலாம் இல்லையா?
நீங்க இந்த அதான் சொல்றேன், நீங்க வந்து இந்த புதிய தலைமுறை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்றது போடுறதை வச்சு போடாதீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நீங்க சொல்ற மாதிரி செய்தி வந்துட்டே இருக்கு. ஆனா நீ சோசியல் மீடியால அண்ணாமலை காமெடி பீஸு, கூல் சுரேஷுக்கு போட்டியா இதே மாதிரி பண்ணி விஷயத்தை திசை
இல்ல அதுக்கு அதை தங்களோட கட்சிகளுக்கு ஆதரவாளர்கள் ஐடி விங் வச்சு கூட அப்படி செய்யலாம் இல்லையா? பாஜக கலந்து விளைவிக்கணும், கட்சிகளுக்குள்ள செய்யக்கூடிய வேலையை கூட இருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் செய்தோடைய நோக்கம் மாணவிக்கு குரல் கொடுக்கும் விதமாக தானே பண்ணியிருக்கிறாரு அண்ணாமலை.
அதாவது ஒரு நோக்கம் வந்து உயர்ந்த நோக்கம் வந்து கீழ்த்தரமா வேலை செய்யுங்கன்னா என்னங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஒன்றும் புரியல நான் சொல்றேன்.
என்ன செஞ்சிருக்கணும்? அதாவது வழக்கு தொடர்ந்துருக்கணும் பாஜக சார்பா அப்படி.
நீங்க வந்து பாஜக சார்பில் மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒரு போராட்டத்தை அறிவிங்க.
திமுக அரசு எதிராக மாணவி குரல் கொடுக்கும் விதமாக.
முதல்வர் வீடு எதிர்த்து போராட்டம் அறிவிங்க, அல்லது டிஜிபி அல்லது கமிஷனர் அலுவலகத்துக்கு எதிராக போராட்டம் அறிவிங்க. அதானுங்க அரசியல்.
இல்ல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு சட்ட உதவிகள் ஏதாவது செஞ்சு அந்த கேஸை நடத்துறதுக்கு பாஜக சார்பா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை, அது கூட நிறைய பேர் இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி போயிட்டு இருப்பாங்க, நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு சொல்லி வழக்கறிஞர்களே போயிடுவானுங்க. அது வேற விஷயம், அதெல்லாம் தேவையில்லை என்னுடைய பார்வையில். பண்ணிட்டு இந்த வழக்கை வந்து மேல்முறையீடுக்கு, அதாவது உயர் நீதிமன்றத்தை வழக்கு போடுங்க, இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, இந்த கொடுமைக்கு வந்து காரணம் வந்து தமிழக காவல்துறையில் இதில் இருக்கக்கூடிய முக்கிய இது தமிழக அரசு யாரையும் மறைக்க முக்கியமான குற்றவாளிகளை பிடிக்காம மூடி மறைக்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க, அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுங்க. அதெல்லாம் தாங்க ஆரோக்கியமான செயல். அதை எடுத்து நான் சாட்டை என்னாலே அடிச்சுக்கிறேன்னு சொன்னால் கூல் சுரேஷுக்கு போட்டியை நீங்கள் ஏன் இறங்குறீங்க? கூல் சுரேஷ் தான் படத்து ரிவ்யூக்காக வந்து அடிக்கடி சாட்டையால் அடிச்சுட்டு ஏதோ சீனெல்லாம் போடுவான்.
அப்ப இந்த மாணவியோட பாதிக்கப்பட்ட வழக்குல வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமான முறையில் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றத தெள்ள தெளிவா உறுதிப்படுத்துறாங்க.
ஆமா, மாற்று விசாரணை வேணும். ஏன்னு சொன்னா இதுல வந்து ஏன்னா அந்த பையனுடைய இது நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். காலெல்லாம் உடைஞ்சதுன்னா அந்த கட்டு கட்ட மாவு கட்டு போட்டோன்னா அப்படி அந்த விரலெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றும் படம். இதுல வந்து சர்வசாதாரணமாக இருக்கு அந்த இது. அப்போ காலை உடைக்காம கால் உடைச்ச மாதிரி சீன் போறாங்கன்னா அப்போ ஏதோ மர்மம் இருக்குன்னு தானே.
வேற யாரோ ஒரு முக்கியமான நபர்களை காப்பாற்றுவதற்காக கூட இப்படி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலாமா அப்படின்னு கூட சந்தேகம் இல்லை.
நான் தான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுல வந்து அதிகாரிகளோ அல்லது அரசியல்வாதிகளோ முக்கியமான தொடர்பு இருந்தாங்கன்னா அப்ப காவல்துறை என்ன பண்ணுவோம், இதோட முடிக்குதுங்க வேலையை,
அவன் வாயை திறந்தா எனக்கும் தேவையில்லாத பிரச்சனை வரையா, அவனை இதோட முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க.
முடிச்சு விடு, அவ்வளோதான் அப்ப முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா அப்போ அந்த இந்த பெண் எத்தனை பேர் வந்து, அதாவது இந்த பெண்ணு மாரி எல்லாரும் புகார் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. எல்லாருமே என்ன எதிர்பார்ப்பாங்க, நம்ம புகார் கொடுத்தா நமக்கு.
இது தொடர்கதையா இருந்திருக்கலாம், இது புகாருக்கு வந்திருக்கலாம்.
ஆமா, இப்போ வெளியூர்ல இருந்து இங்க தங்கி ஹாஸ்டல்ல படிக்கிறாங்கன்னும் போது எத்தனையோ பெண்கள் வந்து நம்ம புகார் கொடுத்தா நம்ம அப்பா அம்மா ஊர்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அல்ல உற்றார் இல்ல இல்ல உற்றார்
ரெண்டாவது முதல் இந்த விஷயத்தை நம்ம ஆண் நண்பரோட போனோம் தனியா போனோம்னு சொன்னா அது இன்னும் நம்மளை வந்து கிட்ட சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு யோசிப்பாங்க.
உற்றார் உறவினர் மத்தியில நமக்கு ஒரு அவமானம் ஆயிடும் இப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஒதுங்கக்கூடிய பெண்கள் தான் நிறைய இருக்காங்க. அதுல 1, 2 தான் மீறி இப்படி புகார் கொடுக்குதுன்னா இந்த புலன் விசாரணை சரியான முறையில் நடத்தல காவல்துறைன்ற நான். இது மூடி மறைக்க தான் பாக்குது. இதோட இந்த வழக்கு அவசர அவசரமா ஒரே நாள் அவனை காலை உடைச்சிட்டேன் கையை உடைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஜெயில தூக்கி போடுறாங்க. என்னங்க அர்த்தம் இது?
இல்ல பொறுத்திருந்து திமுகவுடைய அரசுடைய நடவடிக்கையும் காவல்துறையும் வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க, கட்சிகள் மக்கள் எந்த அளவுக்கு இதுக்கு குரல் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.